இப்போ வந்து பொங்கல் கலெக்ஷன்ஸ்னா இந்த மாதிரி காம்போவாக உங்களுக்கு வரும். வேஷ்டி சட்டை ரெண்டுமே காம்போவாக உங்களுக்கு வரும்ண்ணா. இதில் வந்து மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 25, 20 கலர் பக்கம் வரும்ண்ணா உங்களுக்கு. இப்போதைக்கு ஜஸ்ட்டு உங்களுக்கு மூணு கலர் காமிச்சிருக்கேண்ணா. இந்த மாதிரி மூணு மூணு கலர் வரும். 20 20 கலர் பக்கம் வரணும் உங்களுக்கு.
கேஷுவல் Shirts மட்டும் எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்கள்கிட்ட நம்மகிட்ட வந்து 95 ரூபாலேருந்து நம்மகிட்ட ஸ்டாக் இருக்குண்ணா. 95 ரூபாலேருந்து 350 வரைக்கும் ஸ்டாக் இருக்குது. 95 ரூபா ஐட்டம் வந்து இந்த மாதிரி உங்களுக்கு கலர்ஸ் எல்லாம் ஒரு பேக்கிங்கில் கலந்து வந்துடும். சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா எம், எல், எக்ஸ்எல் மூணு சைஸ். மூணு சைஸ் எடுத்தாலுமே 95 ரூபா தான் ஸ்டார்டிங் ப்ரைஸு. ஜீன்ஸில் அதே மாதிரி கார்கோ இருக்குண்ணா நம்மகிட்ட. கார்கோவும் உங்களுக்கு 380லேருந்து 600 வரைக்கும் நம்மகிட்ட கார்கோவும் இருக்குது. கார்கோவில் நிறைய வெரைட்டி இருக்குண்ணா. உங்களுக்கு ஒவ்வொன்றுலையுமே ஒவ்வொரு சாம்பிள் தான் காட்டுறேன். கண்டிப்பாக நீங்கள் நேரில் வந்து விசிட் பண்ணுறப்ப உங்களுக்கு மாடலும் கலெக்ஷன் எல்லாமே உங்களுக்கு நீங்கள் ஃபுல்லாக பார்க்கலாம்.
நீங்க இல்லாம நம்பங்கிறது இல்ல.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கடை பேர் வந்து விஜய் Shirts. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஈரோட்டில் பிஎஸ் பார்க்குன்னு சொல்லிட்டு ஒரு இடத்துல இருக்கோம். அதுலேருந்து திருவெங்கடசாமி ஸ்ட்ரீட்டில் வந்தீங்கன்னா நம்ம கடை இருக்குது. நம்ம வந்து மெயினாக வந்து ஷர்ட்டு, பேண்ட்டு, லுங்கி, தோத்தி இந்த நாலு ஐட்டம் மெயினாக பண்ணிகிட்டு இருக்கோம். ஷர்ட் வந்து ஹோல்சேல் கடையும் செப்பரேட்டாக இருக்குது, ரீட்டைல் கடையும் செப்பரேட்டாக இருக்குது. ஷர்ட் ஸ்டார்டிங் வந்து பார்த்தீங்கன்னா 85 ருபீஸ்லேருந்து நம்மகிட்ட வந்து பார்த்தீங்கன்னா 400 முடிக்கு ஷர்ட் அவைலபிள் இருக்குது. பேண்ட் எடுத்திங்கன்னா உங்களுக்கு 185 ரூபாலேருந்து 600 முடிக்கு அவைலபிள் இருக்குது. சின்ன பசங்களுக்கும் இருக்குது, பெரியவங்களுக்கும் இருக்குது. ஹோல்சேல் கடை செப்பரேட்டாக இருக்குது, ரீட்டைல் கடையும் செப்பரேட்டாக இருக்குது. அதே மாதிரி குரூப் ஷர்ட்டு இந்த மாதிரி எது வேணாலும் நீங்கள் ஆர்டர் சொன்னால் வித்தின் ஒன் வீக்கில் நம்ம ரெடி பண்ணி கொடுத்துடலாம்.
ஆனால் இப்போ வந்து ஃபார்மல் ஷர்ட்ஸ்னு பார்க்கலாம்னா, இப்போ ஸ்டார்டிங் வந்து உங்களுக்கு வந்து 85லேருந்து ஸ்டார்டிங்னா. இது வந்து காதி ஷர்ட்டுன்னு சொல்லுவாங்க. அதில் உங்களுக்கு வந்து 38, 40, 42, 44, மூணு சைஸ் நாலு சைஸ் பக்கம் வரும்ண்ணா. ஆஃப் இருக்குது, ஃபுல் இருக்குது, எல்லாமே கலெக்ஷன்ஸ் இருக்குதுண்ணா. மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 10 கலர் பக்கம் வரணும். இந்த மாதிரி எல்லாமே மல்டி கலர்ஸ் தான். உங்களுக்கு 10 கலர் பக்கம் வரணும். இது ஒரு ரேஞ்சுண்ணா. அடுத்த ரேஞ்சுன்னு பார்க்க போகும்போது உங்களுக்கு பாலிஸ்டர் மிக்ஸ் பாலிஸ்டர் வரணும். இதில் அதே மாதிரி தான் 38, 40, 42, 44, நாலு சைஸுமே வரும். உங்களுக்கு வந்து செக்ஸ் இந்த மாதிரி வரணும். செக்ஸ் மட்டும்தான் வரும், ப்ளைன் எதுவுமே வராது உங்களுக்கு. அதை இது விட்டிங்கன்னா அடுத்து இந்த இதுதான். இது ரைமன்ஸ் காட்டன் உங்களுக்கு. அதே தான் 38, 40, 42. உங்களுக்கு இதில் எம்ஆர்பி டேகு எதுவுமே வராதுண்ணா. ஓகேங்களா? அடுத்த ரேஞ்சுன்னு பார்க்கும்போது உங்களுக்கு ஷோரூம் சைஸோட வரும்னா வித் எம்ஆர்பி டேக்கோட வரும் உங்களுக்கு. இல்லை 36லேருந்து உங்களுக்கு 44 வரைக்குமே வரும். 44 உங்களுக்கு செப்பரேட் ரேட் வரும். இந்த மாதிரி டிசைன்ஸ் உங்களுக்கு வரும். இதில் உங்களுக்கு செக்ஸ் வரும், ப்ளைன் வரும், பிரிண்டட் வரும். எல்லா கலெக்ஷன்ஸும் உங்களுக்கு வரணும். இந்த மாதிரி எல்லா எல்லா கலெக்ஷன்ஸும் வரும் உங்களுக்கு. எம்ஆர்பி டேக்கோட உங்களுக்கு போட்டிருக்கும். 499 உங்களுக்கு எம்ஆர்பி டேக்கோட வந்துருக்கும். இந்த மாதிரி செக்ஸு எல்லாம் மல்டி கலர்ஸ் தான் உங்களுக்கு வரும். இந்த மாதிரி ஸ்லப்பு, இந்த மாதிரி ப்ளைனும் உங்களுக்கு வரும். இந்த மாதிரி கலெக்ஷன்ஸும் உங்களுக்கு வரும். எல்லாமே பத்து பத்து டிசைன்ஸ் உங்களுக்கு வரணும். அதுலேயே உங்களுக்கு ப்ளைனு, இந்த மாதிரி ப்ளைனும் உங்களுக்கு வரணும்.
இது காம்போ பேக்கும் வரும் உங்களுக்கு. இல்லை செப்பரேட்டாக அந்த செப்பரேட்டாகவும் எடுத்துக்கலாம் உங்களுக்கு. எல்லாமே வரும். வேஷ்டி சட்டை எல்லாமே சேர்த்து உங்களுக்கு வர மாதிரி வரும். ஆனால் அதுலேயும் உங்களுக்கு பிரிண்டட்னா இதுலேயும் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 5 டிசைன்ஸ் பக்கம் வரும். இல்லை எல்லாமே உங்களுக்கு 5 டிசைன்ஸ் பக்கம் வரணும். எல்லா கலெக்ஷன்ஸும் உங்களுக்கு வரும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் ஒயிட் சட்டை இருக்குங்கண்ணா. இது வந்து ஸ்டார்டிங் உங்களுக்கு வந்து 170லேருந்து இருக்குங்கண்ணா ஸ்டார்டிங். இது வந்து பாலிஸ்டர் மிக்ஸ்ண்ணா உங்களுக்கு. இது அடுத்த ரேஞ்சு உங்களுக்கு காட்டனு வித் எம்ஆர்பி டேக்கோட உங்களுக்கு வரும். ஷோரூம் சைஸோட வரும், எல்லாமே வரும்ண்ணா உங்களுக்கு. 36லேருந்து ஸ்டார்டிங்ண்ணா. இது 38லேருந்து ஸ்டார்டிங்கு, விலை கம்மிங்கிறது. ஆனால் அடுத்து லுங்கி பார்த்துக்கலாம்ண்ணா. லுங்கி வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் 70லேருந்து ஸ்டார்டிங்ண்ணா. உங்களுக்கு 70லேருந்து 160 வரைக்கும் இருக்குது. இந்த மாதிரி 20 பீஸ் வரும்னா 20 டிசைன்ஸ் உங்களுக்கு வரும். அதுலேயே உங்களுக்கு கலரும் வரும். இந்த மாதிரி கலர் தோத்தியும் வரும் உங்களுக்கு. இது கேரளாவில் ஃபேன்ஸ், இது ஃபேன்சி, இங்கேயும் ஃபேன்சி தானே. உங்களுக்கு 25 பீஸ் வரும்ண்ணா. இது ஸ்டார்டிங் உங்களுக்கு 70லேருந்து ஸ்டார்ட் ஆகணும். அடுத்து பார்த்தீங்கன்னா தோத்திஸ்ண்ணா. இந்த மாதிரி தோத்திஸ் வரும் உங்களுக்கு. சிங்கிள் பார்ட்ரு வரும். இந்த மாதிரி சிங்கிள் பார்ட்ரு உங்களுக்கு வரும்னா அதே மாதிரி ஃபேன்சியாகவும் உங்களுக்கு வரும். இந்த மாதிரி உங்களுக்கு ஃபேன்சியாகவும் வரும்ண்ணா. அதுலேயே உங்களுக்கு கோல்டு ஜருகா, கோல்டு ஜருகு தனியாக, இந்த மாதிரி கோல்டு ஜருகு உங்களுக்கு தனியாக வரும். சில்வரும் வரும். எல்லா கலெக்ஷன்ஸும் உங்களுக்கு இருக்குதுண்ணா. ஆனால் இப்போ எல்லாமே ஃபார்மல்ஸ் எல்லாமே பார்த்தாச்சுண்ணா. இப்போ வந்து பொங்கல் கலெக்ஷன்ஸ்ண்ணா. இந்த மாதிரி காம்போவாக உங்களுக்கு வரும். வேஷ்டி சட்டை ரெண்டுமே காம்போவாக உங்களுக்கு வரும்ண்ணா. இதில் வந்து மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 25, 20 கலர் பக்கம் வரும்ண்ணா உங்களுக்கு. இப்போதைக்கு ஜஸ்ட்டு உங்களுக்கு 3 கலர் காமிச்சிருக்கேண்ணா. இந்த மாதிரி மூணு கலர் வரும். 20 கலர் பக்கம் வரணும் உங்களுக்கு. இது ஒரு செட்டுண்ணா. அதுலேயே உங்களுக்கு வந்து மாப்பிள்ளை செட்டுன்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி மாப்பிள்ளை செட்டு. இது வந்து 3 கலர் இருக்குதுன்னா இப்போதைக்கு கரண்டில் இருக்கிறது வந்து இப்போ 2 கலர் தான் இருக்குது. இப்போ 2 கலர் தான் இருக்குது கரண்ட்டில். இன்னும் கலெக்ஷன்ஸ் வரும்ண்ணா. 1 வீக்குக்குள்ளே வந்துரும்ண்ணா கலெக்ஷன்ஸ் எல்லாமே. ஆனால் இங்கே எல்லாமே ஃபார்மல்ஸ் எல்லாமே முடிஞ்சிருச்சுன்னா, பொங்கல் சீசன் எல்லாமே முடிஞ்சிருச்சுன்னா அடுத்து நீங்கள் கேஷுவல்ஸ் போய்க்குங்க.
ஆனால் இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா கேஷுவல் செக்ஷனில் இருக்கோம்ண்ணா. இங்கே இருக்கிற ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா கேஷுவல் shirts மட்டும்தான் இங்கே அந்த செக்ஷனில் நம்ம வச்சிருக்கோம். கேஷுவல் shirts நம்ம மட்டும் எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்கள்கிட்ட நம்மகிட்ட வந்து 95 ரூபாலேருந்து நம்மகிட்ட ஸ்டாக் இருக்குண்ணா. 95 ரூபாலேருந்து 350 வரைக்கும் ஸ்டாக் இருக்குது. 95 ரூபா ஐட்டம் வந்து இந்த மாதிரி உங்களுக்கு கலர்ஸ் எல்லாம் ஒரு பேக்கிங்கில் கலந்து வந்துடும். சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா எம், எல், எக்ஸ்எல் மூணு சைஸ். மூணு சைஸ் எடுத்தாலுமே 95 ரூபா தான் ஸ்டார்டிங் ப்ரைஸு. நம்மகிட்ட 95 ரூபாலேருந்து 350 ரூபா வரைக்கும் இருக்குது. ஒவ்வொரு வெரைட்டியும் நம்ம பார்க்கலாம்ண்ணா. உங்களுக்கு இந்த மாதிரி ஐட்டம்லாம் வருங்கண்ணா. பேக்கிங் வந்து உங்களுக்கு கலர் கலந்து வந்ததுன்னா உங்களுக்கு சிங்கிள் சைஸில் கலர் கலந்து வரும். அப்படி இல்லைன்னா இன்னொரு பேட்டர்னில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்துடும். உங்களுக்கு எம்எல் எக்ஸ்எல் வந்துடும், ஒரே டிசைனில் வந்துடும். இதெல்லாமே ஸ்டார்டிங் வந்து நீங்கள் ஆஃபர் கொடுக்குறதுக்கு தாராளமாக இதை எடுத்து நீங்கள் 250 சேல்ஸ் பண்ணாலே நல்லா ப்ராஃபிட் பார்க்கலாம்ண்ணா. இதில் இந்த பிரிண்டர்லாம் பார்த்தீங்கன்னா லோ ரேஞ்ச் பிரிண்டட் தானே. இல்லை வெரைட்டி பார்த்தீங்கன்னா 30 கலர்ஸ் மேலே இருக்குது. இது வந்து வீக்லி ஒன்ஸ் டிசைன்ஸ் எல்லாம் மாறிட்டே இருக்கணும். எப்பயுமே அது வந்து நம்மகிட்ட 1000 பீஸ் கிட்ட ஸ்டாக் இருந்துகிட்டே இருக்கும். ரெகுலர் ரேட்டுன்னு அதெல்லாம்.
இந்த மாதிரி டிசைன் எல்லாமே உங்களுக்கு எல்லாம் 250க்கே சேல்ஸ் பண்ணுற அளவுக்கு இதெல்லாம் நீங்கள் தாராளமாக விற்கலாம். 250க்கு நீங்கள் சேல்ஸ் பண்ணுறப்ப உங்களுக்கு இதில் நல்ல ப்ராஃபிட் எடுக்கலாம். அதில் இந்த மாதிரி ஷர்ட்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டபுள் வாஷிங் தான். உங்களுக்கு வாஷிங் கம்ப்ளைண்ட் அந்த மாதிரி எந்த ஒரு கம்ப்ளைண்ட்டுமே வராது. 100% கேரண்டி சொல்லி நீங்கள் கஸ்டமருக்கு தாராளமாக சேல்ஸ் பண்ணலாம். 230 ரூபா வரும். சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா எஸ்எல்லேருந்து 4XL வரைக்குமே அதில் ஸ்டாக் இருக்குது. நம்ம XXL XXL போகிறப்ப வந்து பார்த்தீங்கன்னா பீஸுக்கு சொன்ன ரேட்லேருந்து ஒரு 20 ரூபா சேர்த்தி வரும். எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வாஷிங் காட்டன் தான். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு 400 450க்கே சேல்ஸ் பண்ணுற அளவுக்கு தாராளமாக சேல்ஸ் பண்ணலாம் இந்த ஐட்டம். இதுவுமே உங்களுக்கு 100% கேரண்டி. நீங்கள் கஸ்டமர்கிட்ட வந்து நீங்கள் 200% கேரண்டி சொல்லி விற்கக்கூடிய ஐட்டம் அதெல்லாம். பீஸ் ஒவ்வொன்றும் தெளிவாக இருக்கணும். ஸ்டிச்சிங் சரி, ஃபினிஷிங் எல்லாமே பக்காவாக இருக்குது இந்த ஐட்டத்தில். ஃபஸ்ட் குவாலிட்டி ஷர்ட் தான் நம்மகிட்ட. இது மெட்டீரியலே பார்த்தீங்கன்னா செமையாக இருக்கணும். அது இதெல்லாம் நியூவாக லான்ச் ஆனதுன்னு. அதெல்லாம் சட்டெல்லாம் வந்து நம்ம ஓனாக ப்ரொடக்ஷன் பண்ணுறதுனால நம்ம என்ன டிசைன் ட்ரெண்டுக்கு வருதோ அப்போயே அந்த வீக்லேயே நம்ம வந்து ரெடி பண்ணி சேல்ஸுக்கு நம்ம கொண்டு வந்துருவோம்ண்ணா. இது வந்து பார்த்தீங்கன்னா பார்ட்டி வேறுண்ணா. பார்ட்டி வேரில் கலர் வந்து பார்த்தீங்கன்னா 18 கலருக்கு மேலே இருக்குண்ணா. பார்ட்டி வேரில் லில்லன் வந்து ஃபார்மலாக போடுவாங்கண்ணா. அதிலே நம்ம வந்து கேஷுவல் லுக் ரெடி பண்ணியிருக்கோம். இந்த லில்லன் வந்து கலர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 12 கலருக்கு மேலே இருக்குண்ணா. இது டெனிம் ஜீன்ஸ் சட்டுண்ணா. இது ஜீன்ஸ் சட்டிலே வந்து காட்டன் டைப்ண்ணா. இது யூஸ் பண்ணுறது வந்து காட்டன் ஃபீல் இருக்கும். இது இதில் வந்து கலர் வந்து பார்த்தீங்கன்னா பிளாக்கு, இந்த jeans dark blue, light blue, 3 colour வரும் இதில். அடுத்து அப்படியே நம்ம டபுள் பாக்கெட் பார்த்துடலாம்ண்ணா. டபுள் பாக்கெட் நம்மகிட்ட வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 170லேருந்து நம்மகிட்ட ஸ்டாக் இருக்குண்ணா. உங்களுக்கு சாம்பிளுக்கு வந்து ஒரு பீஸ் தான் காட்டுறேண்ணா. இங்கே இருக்கிறது எல்லாமே கேஷுவல் தான். கண்டிப்பாக நீங்கள் வந்தீங்கன்னா இதோட வெரைட்டிலாம் கலர்ஸ் அதிகமாக பார்த்துக்கலாம். இது வந்து 170 ரூபா வரும் நம்மகிட்ட டபுள் பாக்கெட்டு ஸ்டார்டிங்கு. 170 ரூபாலேருந்து 350 வரைக்கும் டபுள் பாக்கெட் நம்மகிட்ட இருக்குண்ணா. எல்லாமே லோ ரேஞ்சு தானே. ஒவ்வொரு ரேஞ்சையுமே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ 170 அப்படின்னா அதில் பிளைன்னா பிரிண்டட் செக்குடு எல்லாமே நீங்கள் அந்த ரேஞ்சில் எடுத்துக்கலாம். இது பேக் பிரிண்டோட வருங்கண்ணா. எல்லாமே டபுள் பாக்கெட்டுங்கண்ணா. இதுவுமே பேக் பிரிண்ட். இதெல்லாம் நம்ம ஓனாக ப்ரொடக்ஷன் பண்ணுற ஐட்டங்கண்ணா. பீஸ் தான் தெளிவாக இருக்குங்கண்ணா. எந்த ஒரு கம்ப்ளைண்ட்டும் வராது உங்களுக்கு. சைஸ் அதே மாதிரி எஸ்எல்லேருந்து நீங்கள் 3XL வரைக்கும் எடுத்துக்கலாம். இப்போ இது ட்ரெண்டில் இருக்கிறது பாப்கார்ன் தான். பாப்கார்ன் வந்து பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட 190 ரூபாலேருந்து 300 வரைக்குமே பாப்கார்ன் ஸ்டாக் இருக்குது. உங்களுக்கு சாம்பிள் காட்டுறேன்னா பாப்கார்னில் உங்களுக்கு இந்த மாதிரி வருங்கண்ணா. எல்லாமே பாப்கார்ன் டிசைன் தான். பாப்கார்ன் வந்து இப்போ என்னென்ன மாடல் வந்து லான்ச் ஆயிருக்கு எல்லா மாடலுமே நம்ம கையில் ஸ்டாக் இருக்குண்ணா.
பாப்கார்னில் வெரைட்டியாக நம்மகிட்ட நிறைய வெரைட்டி இருக்குண்ணா. 20 வெரைட்டிக்கு மேலே இருக்குண்ணா. ஒவ்வொன்றுலையுமே கலர்ஸ் பார்த்தீங்கன்னா 18 கலருக்கு மேலே இருக்குது. சைஸ் வந்து அதே மாதிரி எம், எல், எக்ஸ்எல் மூணு சைஸ்லுமே ஸ்டாக் இருக்குண்ணா. பாப்கார்னில் டபுள் பாக்கெட் வேணாலும் எடுத்துக்கலாம், சிங்கிள் பாக்கெட் வேணாலும் எடுத்துக்கலாம், ப்ளைனாக வேணாலும் எடுத்துக்கலாம். பாப்கார்ன்லேயே பிரிண்டட் வேணும்னாலும் பிரிண்டட் இருக்குண்ணா. பாப்கார்ன் பிரிண்ட் இந்த மாதிரி வரும். இது ரொம்ப யூனிக்காக இருக்குண்ணா. அதில் பிரிண்டட் பார்த்தீங்கன்னா 15+ பிரிண்டட் கலர்ஸ் மேலே இருக்குண்ணா நம்மகிட்ட ஸ்டாக்கு. பாப்கார்ன்லேயே காட்டனில் வேணும், செக்குடில் வேணும்னாலும் காட்டன் ஃபீல் வேணும் அப்படின்னாலும் இந்த மாதிரி எடுத்துக்கலாம். இது பாப்கார்ன்லேயே கொஞ்சம் ஹெவிண்ணா, எம்போஸ் மாடல்ண்ணா. இது யூஸ் பண்ணுறதுக்கே ஃபீல் செம்மையாக இருக்கணும். இதை போட்டாலே பாப்கார்ன் அப்படியே தனியாக தெரியும். நான் பாப்கார்ன் தான் யூஸ் பண்ணுறோம் அப்படிங்கிறது வந்து தனியாக தெரியும். இது காட்டன்லேயே வந்து மாடல் ஐட்டங்கண்ணா. நம்ம வந்து அப்படியே செட் ட்ரெஸ்ஸும் பண்ணிட்டு இருக்கோம். யூனிட் நம்மகிட்டே இருக்கனால நம்மளே ப்ரொடக்ஷன் பண்ணுறதுனால செட் ட்ரெஸ் வேணாலும் நம்ம ரெடி பண்ணி கொடுத்துலாம்ண்ணா. செட் ட்ரெஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிட்ஸ்லேருந்தே மென்ஸ் வரையும் ரெடி பண்ணிக்கலாம்ண்ணா. 2 வயசுலேருந்து உங்களுக்கு 50 சைஸ் வரைக்குமே சட்டை எனக்கு தேவைப்படுதுனாலும் நம்ம தைச்சு கொடுத்துடலாம்ண்ணா. இது எல்லாமே கேஷுவல் ஷர்ட்ஸுங்கண்ணா. இப்போ காமிச்சது ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா கேஷுவல் ஷர்ட்ஸ் மட்டும் உங்களுக்கு காமிச்சிருக்கேண்ணா. இன்னும் ஃபேண்ட் செக்ஷன் தனியாக இருக்குது. ஃபேண்டில் வந்து நம்மகிட்ட எல்லா ஐட்டமும் இருக்குது. அது வந்து இப்போ வாங்கினா மேலே இருக்குது அந்த செக்ஷன். அந்த வாங்க போய் நம்ம கலெக்ஷன் பார்த்துக்கலாம். ஆனால் இப்போ வந்து நம்ம ஃபேண்ட் செக்ஷனில் இருக்குன்னா இங்கே இருக்கிறது ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா ஃபேண்டு மட்டும்தான். நம்மகிட்ட ஃபேண்ட்டு வந்து ஜீன்ஸ் வந்து ஸ்டார்டிங் வந்து 220 ரூபாலேருந்து இருக்குங்கண்ணா. உங்களுக்கு நார்மலாகவே ஒவ்வொரு ரேஞ்சுமே வந்து உங்களுக்கு எதுனா 5 to 6 colours வந்துடும் கம்பல்சரி. ரெகுலராக யூஸ் பண்ணுறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 10 கலர்ஸ் கிட்ட வரும் ஜீன்ஸ்லேயே நம்மகிட்ட. உங்களுக்கு ஸ்டார்டிங் வந்து 220லேருந்து 600 வரைக்கும் நம்மகிட்ட ஜீன்ஸ் இருக்குங்கண்ணா. ஒவ்வொன்றுமே உங்களுக்கு இந்த மாதிரி வெரைட்டி வரும். வீடியோவில் வந்து உங்களுக்கு சாம்பிள் ஒவ்வொரு ப்ரைஸுக்கு ஒவ்வொரு மெட்டீரியல் மட்டும் உங்களுக்கு நான் சாம்பிள் காட்டுறேண்ணா. இந்த மாதிரி ஐட்டம் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 220லேருந்து 600க்குள்ளே வரும்ண்ணா. இதெல்லாமே ஆவரேஜாக உங்களுக்கு 220லேருந்து 300க்குள்ளே வர மாதிரி தான் உங்களுக்கு இதெல்லாம் சாம்பிள். இது எல்லாமே டெனிம் ஜீன் தான். இது வந்து பார்த்தீங்கன்னா ஜீன்லேயே உங்களுக்கு வந்து ஷேட் வர மாதிரி வருங்கண்ணா. அப்புறம் க்ரஷ் டைப் வரும் இதுலேயே. இது டெனிம் ஜீன். இது வந்து பார்த்தீங்கன்னா காட்டன் ஜீனுங்கண்ணா. காட்டன் ஜீன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 10 கலர்ஸ் வரணும் கம்பல்சரி. 28லேருந்து உங்களுக்கு 50 சைஸ் வரைக்குமே ஸ்டாக் இருக்குங்கண்ணா. இந்த இது 10 கலர்ஸ் கிட்ட வரும். நம்மகிட்ட பேட்டர்ன் வந்து பார்த்தீங்கன்னா 28, 30, 32 3 சைஸ் வருங்கண்ணா ஒரு கட்டுக்கு. 34, 36 இன்னொரு சைஸ் வருங்கண்ணா, அது ஒரு கட்டு வரும். இது எல்லாமே டெனிம் ஜீனுங்கண்ணா. உங்களுக்கு லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா இந்த 50 சைஸ்ண்ணா, 50 சைஸ் வரைக்கும் நம்மகிட்ட ஸ்டாக் இருக்குங்கண்ணா. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஜீன்ஸ்லேயே கிராச் டைப்புண்ணா. இதெல்லாம் கிராச் டோன் அந்த மாதிரி ஃபேண்ட். இதெல்லாமே டோன் ஃபேன்லாம் நம்மகிட்ட 350லேருந்தே இருக்குண்ணா ஸ்டார்டிங்கு.
ஜீன்ஸில் அதே மாதிரி கார்கோ இருக்குண்ணா நம்மகிட்ட. கார்கோவும் உங்களுக்கு 380லேருந்து 600 வரைக்கும் நம்மகிட்ட கார்கோவும் இருக்குது. கார்கோவில் நிறைய வெரைட்டி இருக்குண்ணா. உங்களுக்கு ஒவ்வொன்றுலையுமே ஒவ்வொரு சாம்பிள் தான் காட்டுறேன். கண்டிப்பாக நீங்கள் நேரில் வந்து விசிட் பண்ணுறப்ப உங்களுக்கு மாடலும் கலெக்ஷன் எல்லாமே உங்களுக்கு நீங்கள் ஃபுல்லாக பார்க்கலாம். இந்த ஃபுல் அண்ட் ஃபுல் இருக்கிறது எல்லாமே ஃபேண்டு மட்டும்தான். நேரில் வந்து பார்க்குறப்ப நீங்கள் கலெக்ஷனு ஃபுல்லாக வாட்ச் பண்ணலாம். ஜீன்ஸ்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட ஷார்ட்ஸ் அவைலபிள் இருக்குண்ணா. ஜீன்ஸ் ஷார்ட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா வெறும் 200 தானே வரும். 200 250 ரெண்டு ரேஞ்ச் இருக்குது நம்மகிட்ட. காட்டன்லேயும் நம்மகிட்ட ஷார்ட்ஸ் இருக்குங்கண்ணா. லைக்ரா பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட வந்து 165லேருந்தே லைக்ரா நம்மகிட்ட ஸ்டார்டிங்னா 165 ரூபாலேருந்து லைக்ரா இருக்குது. லைக்ரா பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 20 ப்ளஸ் கலர்ஸ் இருக்குங்க நம்மகிட்ட. லைக்ராவுமே வந்து பார்த்தீங்கன்னா 165லேருந்து 300 வரைக்கும் நம்மகிட்ட லைக்ரா இருக்குண்ணா. லைக்ரா வந்து உங்களுக்கு 28லேருந்து 40 சைஸ் வரைக்குமே ஸ்டாக் இருக்குது நம்மகிட்ட. காட்டன் ஃபேண்ட் வந்து பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட 270லேருந்து 600 வரைக்கும் நம்மகிட்ட காட்டன் ஃபேண்ட் இருக்குண்ணா. சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 28லேருந்து இதுலேயுமே உங்களுக்கு 40 சைஸ் வரைக்குமே ஸ்டாக் இருக்குது நம்மகிட்ட. ஃபார்மலாக போயிட்டோம்னா நம்மகிட்ட 50 சைஸ் வரைக்குமே காட்டன் ஃபேண்ட் ஸ்டாக் இருக்குண்ணா. உங்களுக்கு எல்லாமே 270 ரூபாலேருந்து காட்டன்லாம் ஸ்டார்ட் ஆகுது. இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபார்மல் டைப் காட்டனுங்கண்ணா. இது மாடலே வந்து பார்த்தீங்கன்னா புதுசாக இருக்குங்கண்ணா. ரொம்ப யூனிக்கான காட்டன் இதெல்லாம். ஆஃபீஸ் யூஸும் போட்டுக்கலாம், உங்களுக்கு கேஷுவல் லுக்குக்கும் போட்டுக்கலாம் அந்த மாதிரி. இது காட்டன்லேயே கொஞ்சம் ஹெவி ஐட்டங்கண்ணா. இதுவும் அதே மாதிரி ஆஃபீஸ் யூஸும் போட்டுக்கலாம்னா கேஷுவல் யூஸுக்கும் போட்டுக்கலாம். காட்டன்லேயுமே வெரைட்டி பார்த்தீங்கன்னா ஒரு 20 வெரைட்டிக்கு மேலே இருக்குண்ணா. நேரில் வந்தால் கண்டிப்பாக இதோட அதிகமாகவே கலெக்ஷன் பார்க்கலாம்ண்ணா. வீடியோக்கோசரம் உங்களுக்கு சாம்பிளுக்கு ஒவ்வொரு பீஸ் மட்டும் காட்டுறேன். காட்டனில் கலர் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 12 கலருக்கு மேலே வரும்ண்ணா. எல்லாமே காட்டன் ஐட்டங்கண்ணா. காட்டன்லேயுமே கார்கோ இருக்குண்ணா நம்மகிட்ட. காட்டன் கார்கோலும் உங்களுக்கு மேலேயும் கிரிப் வரும்னா கீழேயும் கிரிப் வர மாதிரி இருக்குது நம்மகிட்டயே. கார்கோலையும் காட்டனில் பார்த்தீங்கன்னா ஒரு 6 ஐட்டம் இருக்குண்ணா நம்மகிட்ட. ஆனால் இப்போ வந்து நம்ம கிட்ஸு பார்த்தலாம்ண்ணா. கிட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட 2 வயசுலேருந்தே ஸ்டார்டிங் இருக்குண்ணா. கிட்ஸு சட்டையெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 85 ருபீஸ்லேருந்தே நம்ம எடுத்துக்கலாம். 10 வயசு வரைக்கும் போகிற வரைக்குமே உங்களுக்கு அந்த ரேட்லேருந்து நம்மகிட்ட இருக்குது. 85 ரூபா வருங்கண்ணா. ஒரு கட்டுக்கு வந்து உங்களுக்கு 6 சைஸ் அதிலே கலந்து வந்துடும். கலர்ஸ் அதே மாதிரி வெரைட்டிலாம் நிறையா இருக்குண்ணா. உங்களுக்கு 85 ரூபாலேருந்து 300 வரைக்குமே கிட்ஸு சட்டையுமே நம்மகிட்ட அவைலபிள் இருக்குண்ணா. அதுலேயே உங்களுக்கு டபுள் பாக்கெட்டு டெனிம் வந்துடும், ஜீன்ஸ் சட்டையும் வந்துடும்ண்ணா. லைக்ரா சட்னா லைக்ரா ஷர்ட்ஸ் வந்துடும். உங்களுக்கு பேக்கிங் வந்து இந்த மாதிரி வருங்கண்ணா. 6 பீஸ் கலந்து வந்துடும். கலர்ஃபுல்லாக எடுத்துக்கலாம்ண்ணா. நம்ம கலர் கலந்து வேணாலும் எடுத்துக்கலாம். சிங்கிள் கலரில் சைஸ் வேறு இந்தியா வேணும்னாலும் இதில் இந்த மாதிரி எடுத்துக்கலாம். அதே மாதிரி ஃபேண்ட் வந்து பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட 140 ருபீஸ்லேருந்து இருக்குது. உங்களுக்கு அதில் cargo, cotton pant, jean, denim எல்லாமே இந்த மாதிரி வந்துருங்கண்ணா. கிட்ஸ் வந்து சாம்பிள் தான் காட்டுறேண்ணா. வெரைட்டி நம்மகிட்ட நிறையா இருக்குது. நேரில் இருந்தால் கண்டிப்பாக எடுத்துக்கலாம்ண்ணா எவ்வளோ கலெக்ஷன்னாலும். காட்டனில் பிளெயின், செக்குடு, ஸ்டைப்ஸ் மாடல் எல்லாமே நம்மகிட்ட இருக்குது. இது வந்து கிட்ஸுக்கு லைக்ராண்ணா. கிட்ஸ் லைக்ரா உங்களுக்கு வந்து 140 ரூபாலேருந்து ஸ்டார்டிங் நம்மகிட்ட இருக்குண்ணா. இது கிட்ஸுக்கே வந்து பார்த்தீங்கன்னா டெனிம் ஜீனு.
காட்டன்லேயே வந்து பார்த்தீங்கன்னா இது கொஞ்சம் ஹெவினா ஸ்லப் டைப் மாதிரி வரும். கிட்ஸுக்குமே கிராஷ் பேண்ட் அந்த மாதிரிலாம் இருக்குண்ணா டிசைனாக. கிட்ஸுமே வெரைட்டி நிறையா இருக்குண்ணா. கண்டிப்பாக நேரில் வந்து பார்க்குறப்ப இதோட கலெக்ஷன் ரொம்ப அதிகமாகவே பார்க்கலாங்கண்ணா. அண்ணா நம்ம கடை வந்து பார்த்தீங்கன்னா ஈரோடு பிஎஸ் பார்க்கு சிக்னல்லேருந்து டிவிஎஸ் ஸ்ட்ரீட்டில் நம்ம கடை அமைஞ்சிருக்குண்ணா. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் நம்ம ஹோல்சேல் பண்ணுறோம். ஹோல்சேல் வந்து நம்ம ஆன்லைன்லேயே அட்டன் பண்ணுவோம்ண்ணா. இல்லை யூடியூப் கஸ்டமர் வந்து பார்த்தீங்கன்னா ரீட்டெயிலாக தேவைப்படுது, ஒன்று ரெண்டு பீஸ் ஓனிஸ்க்கு எடுக்கணும் அப்படின்னாலும் கண்டிப்பாக நேரில் வந்தாங்கன்னா எடுத்துக்கலாம்ண்ணா. ஹோல்சேலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம செக்ஷன் தனித்தனி செக்ஷன் வச்சிருக்கோம். நம்மகிட்ட ஃபார்மலுக்கு ஒரு செக்ஷன் இருக்குண்ணா, ரீட்டைல் செக்ஷன் தனியாக இருக்குது, ஷர்ட்டு செக்ஷன் வந்து தனியாக இருக்குண்ணா. அதே மாதிரி pant, jeans pant, cotton pant இதுக்கு தனியாக இருக்குது, கிட்ஸுக்கு தனி செக்ஷன் இருக்குண்ணா. எல்லாமே தனித்தனி செக்ஷனாக வச்சிருக்கோம். கலெக்ஷன் வந்து ஃபுல்லாக ஹெவியாக ரொம்ப அதிகமாகவே நம்ம வச்சிருக்கோம். எல்லாமே வந்து வீடியோவில் காட்ட முடியாது. ஜஸ்ட்டு நீங்கள் வரதுக்கோசரம் நம்ம வந்து சாம்பிள் நம்மகிட்ட இந்த ரேட்லேருந்து இருக்குங்கிறத ஒரு வீடியோவாக நான் உங்களுக்கு காமிச்சிருக்கேன். அதை பார்த்து கண்டிப்பாக நேரில் வந்தீங்கன்னா நம்மகிட்ட ஸ்டார்டிங் வந்து மென்ஸ் ஷர்ட்ஸ் எல்லாம் 85லேருந்து 350 வரைக்கும் எடுத்துக்கலாம்ண்ணா. நம்மகிட்ட ஹையஸ்ட் குவாலிட்டியான சட்டே பார்த்தீங்கன்னா 350 தான் வரும். அந்த ஐட்டம் வந்து நீங்கள் எடுத்துகிட்டு போனால் கம்பல்சரி ஒரு 1000க்கு சேல்ஸ் பண்ணுற அளவுக்கு குவாலிட்டி பக்காவாக இருக்கணும். எல்லா ஐட்டமே 100% கேரண்டி, எந்த ஒரு கம்ப்ளைண்ட்டுமே நம்மகிட்ட வராது. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஓன் ப்ரொடக்ஷன் தான். இந்த எல்லா ஐட்டமே நம்ம ப்ரொடக்ஷன் பண்ணி நம்ம சேல்ஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். கண்டிப்பாக நேரில் வாங்க, பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இல்லை நேரில் வர முடியாதவங்க ஆன்லைன்லேயும் நம்ம அட்டன் பண்ணுறோம். கஸ்டமர் கான்டாக்ட் நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப்பில் ஹாய்னு மெசேஜ் பண்ணிடலாம். உங்களுக்கு என்ன டீட்டெயில் வேணுமோ நம்ம பசங்க வந்து கேட்டு அவங்க அந்த டீட்டெயில்ஸ் வாங்கி அதுக்கு தகுந்த மாதிரி அனுப்பிச்சிடுவாங்கண்ணா. தேங்க்ஸ்ண்ணா.